திருப்பூர் கொடிகாத்த குமரன் அறக்கட்டளை சார்பாக காது கேட்கும் திறன் மற்றும் கண் பரிசோதனை முகாம். திருப்பூர் கொடிகாத்த குமரன் அறக்கட்டளை Sounds Good Hearing Hair T Eye Foundation, Revathi Medical இணைந்து இலவச காது கேட்கும் திறன் மற்றும் கண் பரிசோதனை முகாம் கொங்கு மெயின் ரோடு வித்யா விகாஸ் நர்சரி பள்ளி வளாகத்தில் நிறுவன தலைவர் பிரபு தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர்களாக வித்யா விகாஸ் பள்ளி தாளாளர் சிவகுருநாதன், தலைமை ஆசிரியர் ரமேஷ், ஐ foundation P R O Saravanan, Revathi Medical P R O Satish, Sounds Good Hearing Rajadurai, ஒன்றுபட்ட குலாளர் நல சங்க மாநில தலைவர் கண்ணன், அனைத்து மருத்துவர் மக்கள் முன்னேற்றக் கழகம் மாநகர தலைவர் கருப்புசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் அறக்கட்டளை செயலாளர் பாரூக் அகமது, பொருளாளர் பூர்ணிமா மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மருத்துவ முகாமில் பிறந்த குழந்தைகளுக்கான செவித்திறன் பரிசோதனை, தலைசுற்றல் பரிசோதனை, காது கேளாமை, சீழ்வடிதல், தலைவலி, கிட்ட பார்வை, தூர பார்வை மற்றும் பல்வேறு நோய் குறைபாடுகளுக்கு பரிசோதனை நடைபெற்றது.